தலைப்பு நோக்கிய பயணம் SKTV first செய்திகள். செய்தி ஆசிரியர் சாதிக் அகமது, வாசிப்பவர் எம் கே எம் ஹிதாயத்துல்லா. தென்றல் பாடும் தாலாட்டு கவிதை நூல் வெளியிட்டு வைப்பு. பாவலர் கவிமாமணி ஏறாவூர் எம் டி எம் அன்சார் எழுதிய தென்றல் பாடும் தாலாட்டு கவிதை நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. மண்ணின் பல வருட காலம் மக்கள் மனதில் இடம் பிடித்த சுவைகளின் சாம்ராஜ்யம் H M Kulfi ice pub நிறுவனம் கடந்த பல வருடங்களாக தங்களது பேரபிமானத்தை வென்ற ஏறாவூர் புன்னக்குடா வீதியில் அமான வங்கிக்கு முன்னால் அமைந்துள்ளது H M Kulfi ice pub நிறுவனம். ஏறாவூர் எம் டி எம் அன்சார் எழுதிய தென்றல் பாடும் தாலாட்டு கவிதை நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. நூலாசிரியரின் முன்னாள் வகுப்பு தோழர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்நிகழ்வு ஏறாவூர் நகரசபை மண்டபத்தில் ஏறாவூர் பிரதேச செயலக நிர்வாக அதிகாரி ஏ எஸ் அப்துல் ரஹீம் தலைமையில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் நூலாசிரியரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் எழுதப்பட்டு இலங்கையின் தேசிய நாளிதழ்களில் வெளிவந்ததும் இலங்கை வானொலியில் ஒலிபரப்பப்பட்டவைகளுமான கவிதைகள் நூல் தொகுப்பாக வெளியிட்டு வைக்கப்பட்டது. நூல் நைவுரையை நூலாசிரியரின் முன்னாள் வகுப்பு தோழர்களான தற்பொழுது ஏறாவூர் நகர பிரதேச செயலகத்தில் முகாமைத்துவ சேவை பிரிவில் கடமையாற்றும் என் எம் ஜாபீர் நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் யுத்தம், இயற்கை இடர்கள் இடம்பெற்ற நெருக்கடியான காலகட்டங்களில் மக்களது வாழ்க்கை நிலைமைகளை கவிதைகளால் குறிப்புணர்த்தி வெளிக்காட்டிய நூலாசிரியரின் இலக்கிய நயம் சிலாகித்து பாராட்டப்பட்டதோடு பொன்னாடை போர்த்தியும் அவருக்கு கௌரவம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏறாவூர் நகரசபையின் செயலாளர் எம் எச் எம் ஹமீம், சமூக சேவை உத்தியோகத்தர் நஜ்முத்தீன், பிரபல தொழிலதிபர் குல்பி ஐஸ்கிரீம் முகாமையாளர் எச் எம் ஜாபீர், முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் ரஃபீக், முன்னாள் நகரசபை உறுப்பினர் ரியால், முன்னாள் ஏறாவூர் பற்று பிரதேச சபை உறுப்பினர் எம் எஸ் எம் ஜௌஃபர், கிராம சபை உத்தியோகத்தர் ஷாபி உட்பட ஊடகவியலாளர் ஷாதிக் அகமது ஹுசைன் கலந்து கொண்டு சிறப்பித்தென்பதும் குறிப்பிடத்தக்கது.
அந்த நாங்களும் பிணங்களே என்ற கவிதை தொகுப்பை இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஒலிபரப்பு சேவையிலே வெளியிட்டு இது பண்ணி கொண்டவர். இப்போது அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், சமூக வலைத்தளங்கள் கூடியது போன்று இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் வாழ்கின்ற கவி கவிஞர்களுடைய தொடர்புகளையும் பெற்று சிறந்த கவிதையை எழுதுவதில் வல்லவர் என்பதை நிரூபித்துள்ளார். அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், ஏறாவூர் பிரதேசத்தில் நடந்த கலாச்சார பேரவையிலையும் அவருக்கு கௌரவிக்கப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டன.
எனவே இந்த நூல் இன்று எல்லோருடைய கைகளும் தவழ வைக்கின்றது. அந்த கவிதை நூலை தாங்களும் தங்களுடைய குடும்பத்தினரும் பிள்ளைகளும் இதை வாசித்து இதில் உள்ள பயன்களை பெற வேண்டும் என்று கேட்டு மீண்டும் ஒரு.
கற்ற பாடசாலையின் பெயரை போட்டு நான் அதை எழுதினேன். அதுவும் வீரகேசரியில் பிரசுரமானது. எனது இரண்டாவது கவிதையும் பிரசுரமானது. மர்ஹூம் யூ எல் தாவூத் சேர் அவர்கள் அதிபராக இருந்தார்கள். அப்போ அவர்கள் அந்த கவிதை பாடசாலையில் நாளாந்தம் பத்திரிகை எடுப்பது வழக்கம். அதே போல் அன்றைக்கும் பத்திரிகை பார்த்துவிட்டு மர்ஹூம் யூ எல் தாவூத் ஆசிரியர் அவர்கள் என்னை அழைத்து வருமாறு அங்கு வாசராக கடமையாற்றிய மணியச தமிழர் நாகமணி அவரை அனுப்பினார்கள். அவர் வந்து உங்களை அதிபர் வரட்டாம் என்று சொன்னவுடன் எனக்கு அஞ்சுங்கட்டு அறிவுங்கட்டு எனக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்தது. நான் என்ன தப்பு செய்தேன், ஏன் என்னை அதிபர் வர சொன்னார், என்ன காரணம்?
எண்பத்தாறு எண்பத்தேழு குழுமத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் ஏர்நீலா பௌமி, லிப்டன் ரஹ்மான், அடுத்து எங்களோட அன்சார் போன்றவர்கள் கவிதை துறையிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தார்கள் எண்பத்தாறு எண்பத்தேழு காலகட்டத்தில். ஏனைய மற்ற இருவரும் அதிலிருந்து விடுபட்டிருந்த பொழுதும் எங்கள் அன்சார் அவர்கள் தொடர்ச்சியாக இந்த கவிதைத்துறையில் முன்னோக்கி கொண்டு வந்து கொண்டு தற்போதைய சூழலில் முகநூல் வாயிலாக குடும்ப முகநூல் குடும்பங்களில் தனது ஆக்கங்களை வெளியிட்டு பல சான்றிதழ்களை பெற்றிருக்கிறார்கள். கிழக்கு மாகாண சபை மற்றும் ஏறாவூர் நகர பிரதேச செயலகம் இணைந்து கடந்த வருடம் அவருக்கான கவித்தாரை பட்டம் வழங்கி அவரை கௌரவித்தது. வாசிப்பு.
ஒரு வறட்சியான காலம். அந்த காலத்தில் நான் நினைக்கின்றேன், அவரும் சொன்னார், அவரை ஈர்த்தது, அவரை இந்த துறைக்குள் இந்த கவிஞராக அவரை வர வைத்தது மர்ஹூம் அனலக்தர் மீராலப்பை ஆசிரியர் அவர்களின் அந்த தமிழ் புலமைதான் என்றால் அது மிகையாகாது. மேலும் இந்த கவிஞருடைய ஒரு தகுதியை பற்றி நான் ஒரு சின்ன விடயத்தில் அறிந்து கொண்டேன். எங்களை அலிகார் பாடசாலையில் ஆறாம் தரத்திலிருந்து ஓலெவல் வர எங்களை வகுப்பாசிரியராக இருந்த மர்ஹூம் ஏ நூர் முகமது ஆசிரியர் அவர்களின் வஃபாத்தின் போது ஒரு அரை மணித்தியாலத்திற்குள் அவருடன் பழகிய ஐந்து ஆறு வருட கால பழக்கத்தை அவர் மிகவும் ஒரு சிறந்த முறையில் கவிதையாக வெளியிட்டார் அன்னாருடைய.
கிழக்கு மண்ணின் பல வருட காலம் மக்கள் மனதில் இடம் பிடித்த சுவைகளின் சாம்ராஜ்யம் H M Kulfi ice pub நிறுவனம். கடந்த பல வருடங்களாக தங்களது பேரபிமானத்தை வென்ற ஏறாவூர் புன்னக்குடா வீதியில் அமான வங்கிக்கு முன்னால் அமைந்துள்ளது H M Kulfi ice pub நிறுவனம். வாடிக்கையாளர்களின் நன்மதிக்கினை இரண்டு கிளைகளை நிறுவியுள்ளது. ஏறாவூர் வாவிக்கரு கொள்கலனிலும் ஏறாவூர் நகரசபைக்கு முன்பாக அமைந்துள்ள கொள்கலனிலும் முற்றிலும் இயற்கை பழரசம் கொண்டு தயாரிக்கப்படும் ஐஸ் பப் சுவைத்து மகிழ்ந்திட உங்களை அன்போடு அழைக்கிறார்கள். முற்றிலும் குளிரூட்டப்பட்ட காட்சியறையோடும் நவீன ஆசனங்களை கொண்டு மக்கள் மனதை வென்றது குல்பி ஐஸ் பப் நிறுவனம். உங்கள் குடும்ப சகிதம் உண்டு மகிழ்ந்திடவும் கொண்டு சென்றிடவும் உங்களை அன்போடு அழைக்கிறார்கள் H M Kulfi ice pub நிறுவனத்தின் உரிமையாளர் எச் எம் ஜாஃபீர். என்றும் உங்கள் பேர் அபிமானத்தை வென்ற H M Kulfi ice pub நிறுவனம், புன்னக்குடா வீதி, அமான வங்கிக்கு முன்பாக ஏறாவூர். தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் எழுநூத்தி எழுபத்தி ஏழு பதினேழு பதினேழு தொண்ணூத்தி ஒன்பது.
செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.